மானா மருதையில மருதுபாண்டி சீமையில மகராசவோட குதிரை, ஏம்புட்டு மகராசவோட குதிரை. அட மறிச்சு பார்க்காத மறுவாத கட்டு போ மகாராணி ஜாக்கிரத. அட மறிச்சு பார்க்காத மறுவாத கட்டு போ மகாராணி ஜாக்கிரத. அடிப்புள்ள மகாராணி ஜாக்கிரத. சிவகங்க சீமையில தேரோடு வீதியில வேலுநாச்சியோட குதிரை. சிவகங்க சீமையில தேரோடு வீதியில வேலுநாச்சியோட குதிரை, ஏம்புட்டு வேலுநாச்சியோட குதிரை. அட மறிச்சு பார்க்காத, அட மறிச்சு பார்க்காத மறுவாத கட்டு போகும் மகாராணி ஜாக்கிரத. அட மறிச்சு பார்க்காத மறுவாத கட்டு போகும் மகாராணி ஜாக்கிரத. அடிப்புள்ள மகாராணி ஜாக்கிரத. மஞ்சமல்ல நரி புடிப்பான் நாங்கல்ல சாமி. மஞ்சமலை மஞ்சமலை மஞ்சமல்ல நரி புடிப்பான் நாங்கல்ல சாமி. இந்த மண்டலத்தை இந்த மண்டலத்தை இந்த மண்டலத்தை சுத்தி வரோம் கேளுங்க சாமி. மண்டலத்தை சுத்தி வரோம் கேளுங்க சாமி. பட்டா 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 பட்டா. கொச்சிக்கிளி குருவி வேணா, கொச்சிக்கிளி குருவி வேணா, கொச்சிங்கிளி ஆஹா கொச்சிங்கிளி கொச்சிங்கிளி குருவி வேணா கொக்குங்க சாமி. காட்டு குள்ளா நரி, காட்டு குள்ளா நரி, காட்டு குள்ளா நரி கொங்கோருக்கு வேணுமா சாமி. குள்ளா நரி கொங்கோருக்கு வேணுமா சாமி. கொல்லிமலை காட்டு பூரா, கொல்லிமலை காட்டு பூரா எங்காது சாமி. கொல்லிமலை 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 காட்டு பூரா எங்காது சாமி. இதெல்லாம் கோட்டாருக்கு, இதெல்லாம் கோட்டாருக்கு, இதெல்லாம் கோட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கு இல்ல சாமி. கோட்டாருக்கு கொஞ்சம் கூட பங்கு இல்ல சாமி. சிட்டுக்குத்தான் கண்ணி வச்சே, சிட்டுக்குத்தான் கண்ணி வச்சே. அந்த கண்ணிக்குள்ள சின்ன குட்டி மாட்டிக்கிட்டா, அந்த கண்ணிக்குள்ள சின்ன குட்டி மாட்டிக்கிட்டா, சின்ன குட்டி மாட்டிக்கிட்டா. நல்லா போடு, வாங்கி போடு.
காடைக்குத்தான் கண்ணி வச்சேன், காடைக்குத்தான் கண்ணி வச்சேன். இந்த கண்ணிக்குள்ள சின்ன குட்டி மாட்டிக்கிட்டா, இந்த கண்ணிக்குள்ள சின்ன குட்டி மாட்டிக்கிட்டா, சின்ன குட்டி மாட்டிக்கிட்டா. நல்லா போடு, சேர்த்து போடு. மண்டை மேல கொண்ட போட்டு அல்லேலேலேலோ, குப்பத்துக்கு போறா புள்ள அல்லேலேலேலோ. மண்டை மேல கொண்ட போட்டு, கொண்ட மேல கொண்ட போட்டு, மண்டை மேல கொண்ட போட்டு, கொண்ட மேல கொண்ட போட்டு, மண்டை மேல கொண்ட போட்டு, மண்டை மேல கொண்ட போட்டு அல்லேலேலேலோ, குப்பத்துக்கு போறா புள்ள அல்லேலேலேலோ, குப்பத்தில பேச்ச மல அல்லேலேலேலோ, குப்பத்துல பேச்ச மல அல்லேலேலேலோ, கொண்ட நிறைய பெய்யலையோ அல்லேலேலேலோ, கொண்ட நிறைய பெய்யலையோ அல்லேலேலேலோ. பொய் புரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம், கனவுகளும் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம், குளிச்சு முழுக மாட்டோம், கோழி கறி துண்ண மாட்டோம்,
குளிச்சு முழுக மாட்டோம், கோழி கறி திங்க மாட்டோம்,
சத்தியம் தவற மாட்டோம், சாமிய மறக்க மாட்டோம்,
சத்தியம் தவற மாட்டோம், சாதிய மறக்க மாட்டோம்,
உச்சகஞ்சி குடிச்சிடுவோம், பெறம்போக்களை தூங்கிடுவோம்,
ஜகஜி குடிச்சிருவோம், பரம்போக்களை தொங்கிடுவோம்,
பச்சைகளும் குத்திடுவோம், பல ஊரை சுத்திடுவோம்,
பச்சைகளை சுத்திடுவோம், பல ஊரு சுத்திடுவோம்,
ஊர் ஊரா சுத்திடுவோம், ஒத்துமையா வாழ்ந்திடுவோம்,
ஊர் ஊரா சுத்திடுவோம், ஒத்துமையா வாழ்ந்திடுவோம்.
சாமியோ! கீழக்குறிச்சியில அடைக்கலங்காத்த ஐயனாரு நம்ம வீரமாகாளியம்மன் கோயில பெருங்கொண்ட திருவிழா.
ஆமா சாமி,
நம்ம இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து அன்னதானம் போட போறாங்க. சட்டி தூக்கிட்டு ஓடியா.
வாங்க சாமி.
சிங்குனா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, சிங்குனா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வல குலுங்க குனிஞ்சு கும்மி அடி, சிங்குனா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வஞ்சி வல குலுங்க குனிஞ்சு கும்மி அடி. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம். ஓம் ருதுவாய நமக, ஓம் ருதுவாய நமக, ஓம் வீரமாகாளியாய நமக, ஓம் அடைக்கலம் காத்தார் நமக, ஓம் ருதுவாய நமக, ஓம் ருதுவாய நமக, ஓம் ருதுவாய
ஓம் மிருதுபாய நமக, ஓம் மிருதுபாய நமக, ஓம் ஹிருதயாய நமக, ஓம் வீரமகாளிய நமக, ஓம் அடைக்கலம் காத்தார நமக. டேய், டேய், டேய். எங்கிட்டு கிடந்து கிடக்குறேன் அம்பட்டையும்? சேஃப்டியா நடமா. என்ன குடோன் ஆடாது? அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத, கையில வேற ஏதாவது சிக்க போகுது. அப்பா பாரத ரசிகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் அப்பு அவர்கள் நான் கடவுள், அற்புத தீவு, தில்லுக்கு துட்டு, இடியட் போன்ற திரைப்படம் நடித்து புகழ்பெற்றவர். நம்முடைய கீழக்குறிச்சி கிராமத்துடைய அழைப்பை ஏற்று, இந்த வானம்பாடி மணிகனுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகின்றிருக்கின்ற அப்பு அவர்களுக்கு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாமா? எல்லாரும் எல்லாரும் உற்சாகமாங்க. ஒரு ஆளு பார்க்கறதுக்கு தான் ரெண்டு அடி நினைச்சிடாதீங்க, விஷக்குட்டேன். வளர்ச்சி என்பது உடல் அளவில் இல்லை, வளர்ச்சி என்பது கல்வி அறிவில் வேண்டும் என்று சொல்லி மிக சிறப்பாக படித்திருக்கின்ற இவர் ஒரு பிகாம் பட்டதாரி என்பதை பெருமையோடு பெருமையோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தாம் படித்த படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு திரைப்பட நடிகர் மேடையில் இப்படி கோணம் கட்டிட்டு ஆடணும் அவசியமே இல்லை. மக்களை மகிழ்வுறச் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் ஏற்றிருக்கின்ற கதாபாத்திரமாக மாறி உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றார்.
மீண்டும் உற்சாகமான கைத்தட்டல்கள், நன்றியும் பாராட்டுகள் அன்போடு சொல்லி.